வணக்கம். அழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் ஆளும் வேலும் சொல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. இந்த இரண்டு பழமொழிகளையும் இருக்கக்கூடிய இந்த நாள் அப்படின்றது நாலடியாரை குறிக்கும். இரண்டு என்பது திருக்குறள், அது எல்லாருமே அறிவோம். இதில் இருக்கக்கூடிய நாள் அப்படின்னாக்கா நாலடியார். சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. இது ஒரு தொகுக்கப்பட்ட நூல். இதுல முதல் அறத்துப்பால்ல துறவறையியல்ல சொல்றாரு. அதுல முதல் அதிகாரம் செல்வம் நிலையாமை. துறவி செல்வாக்கு உதறி தள்ளணும். பொருட்செல்வம் தான் எல்லா ஐம்புல நுகர்ச்சிக்கும் காரணமாக அமையக்கூடியது. செல்வம் நிலையாமைக்கு நிறைய உதாரணங்களை சொல்றோம், நம்மளும் நேரடியா பார்க்கலாம். அதில் முதல் பாட்டுல இவர் சொல்லக்கூடியதை பார்க்குவோம். அறுசுவை உண்டி அமர்ந்து இல்லால் ஊட்ட மறுசுகை மறு உண்டாரும் வறிஞராய் சென்றிரப்பர் ஓரிடத்து கூழ் எனின் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கற்பாற் அன்று. வகை வகையாக அறுசுவை இருக்கக்கூடிய உணவுகளை இல்லால் வந்து மனைவி நம்மளுக்கு பரிமாறி ஊட்டுறாங்க. பரிமாறுறதுன்னு சொல்லாம ஊட்டுதல்னு சொல்ற. தாய் எப்படி குழந்தைக்கு வந்து அன்போட நம்மளுக்கு உணவை ஊட்டுறாங்களோ அந்த மாதிரி மனைவி காதலோட அறுசுவையாக உணவுகளை செஞ்சு ஊட்டுறாங்க. அப்ப கூட நம்ம வந்து ஒரு சுத்து தான் வரோம், ஒரு பிடி எடுத்து சாப்பிடுறோம் ஒவ்வொன்றையும், அதுலயே வயிறு நிறைஞ்சிருது. இப்ப நவீன காலத்துல இருக்கக்கூடிய பஃபே சிஸ்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய உணவு பதார்த்தங்களாக இருக்கும். ஒவ்வொன்றும் சாப்பிட்டு வருவோம். நம்மளுக்கு இன்னொரு பொருளை எடுத்து சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம், ஆனா வயிற்றுல அங்க இடம் இருக்காது. அந்த மாதிரி பெரும் செல்வர் மறுபடியும் பிடித்த உணவா இருந்தாலும் அந்த ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடமில்லை. அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறவங்க கூட ஒரு நாள்ல இன்னொரு ஊருக்கு போய் ஒரு இடத்துக்கு போய் பசிக்காக கூழை இறந்து உண்ணக்கூடிய நிலை வரும். அந்த மாதிரி நிலை ஏற்படக்கூடிய உலகம். அதனால் நம்ம செல்வத்தை ஒரு பொருட்டாக நினைக்க கூடாது. செல்வம் நிலையில்லாதது அப்படின்னு உணரணும் அப்படின்னு துறவறையல்ல வலியுறுத்தி சொல்லுகிறார். சரி, நிறைய செல்வாக்கு இருக்கு, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்றத அடுத்த பாடலையும் சொல்றார். அது நாளைக்கு பார்க்கவும். நன்றி.